Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Vijay வந்து ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த கருத்து கணிப்புல நிச்சயமான ஒரு டேக்அவே இருக்கும். இப்போ வந்து இந்த ட்ரெண்ட் எந்த பக்கம் போகுது அப்படின்னா ஏடிஎம்கேக்கு ஃபேவரா இருக்குது, டிஎம்கேக்கு எதிராக இருக்குது, விஜய்க்கு வந்து ஒரு பெரும் தாக்கம் ஏற்படுது. அரித்மேட்டிக்கலா, செஃபலாஜிக்கலா, லாஜிக்கலா எல்லா இடத்துலையுமே எல்லா கேள்வி பதிலுமே ரொம்ப கரெக்டான ஆன்சர்ஸ் வந்திருக்கு. ஸோ வந்து எங்கேயுமே இங்கே இப்படி ஒன்று வந்துருச்சு, அங்கே அப்படி ஒன்று வந்துருச்சு அப்படிங்கிறது இல்லை.
யார் யார் இல்லையா சார் நம்ம சாம்பிளிங்க்கு எடுத்துக்கிட்டோம்?
80% பேர் வெளியில நின்று பாக்குறாங்க. ஆனா ஒரு 20% பேர் அவர் வரணும்னு நினைக்கிறாங்க, which is a very huge number.
இப்ப Vijay என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு? அவர் வெல்வாரா அப்படி
எல்லா கட்சியிலும் தாக்கத்தை ஏற்படுத்துறாரு. அதிமுக திமுக வேண்டாம் அப்படிங்கிறவருடைய முதல் வாய்ப்பா விஜய் நிற்கிறார். நான் வந்து அவர் முதலமைச்சர் ஆவார்னு சொல்ல, எதிர்கட்சியில் ஆல்டர்னேட்டிவ் யார் பாருன்னா விஜய் வந்து முன்னிலை இந்த ரேஸ்ல வந்து அப்படி இறங்கி ஓட்டை சந்திக்காமலே இந்த ரெண்டு பேருக்கு மேல நிற்கிறார்.
மாற்றுங்கிற இடத்துல அரசியல் எப்படி? ஏன் அந்த கேள்வி? ஏன்னா
அவருடைய பாலிடிக்ஸ் சரியா இருக்குதா நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து நம்ம வந்து அரசியல் கட்சிக்கே இறங்கல, அவர் சும்மா வந்து இன்டோர் பாலிடிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் தான் அப்படிதான் நினைக்கிறாங்க. பப்ளிக் எப்படி இருக்கு? பப்ளிக் வந்து அவர் welcome பண்றாங்கன்னு பாருங்க.
பரவாயில்லைங்கிறது அப்போ ஓகே. விஜய் கூட்டணி வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி சார். பிறகு பார்க்கலாம்னு ஒரு 47% பேர், கூடாது அப்படின்னு ஒரு 25% பேர், ஆம் கூட்டணி வைக்கணும்னு ஒரு 28% பேர்.
அதான் அந்த வைக்கணும் வைக்க கூடாதுங்கிறது ரெண்டும் சரியா இருக்கு, புரியுங்களா? கிட்டத்தட்ட ஒன்னா இருக்கு. கூட்டணி வைக்கணும்னு ஒரு குரூப், அதுதான் அவருடைய நிலைமை, அதுதான் அவருடைய கன்ஃபியூஷன். வேணுமா வேண்டாமாங்கிற அவரே கன்ஃபியூஷன்ல இருக்கிறார். ஸோ இந்த பக்கம் வந்து அவருக்கு வாக்களிக்கணும் விரும்புகிறவர்கள், அதிமுக திமுக வேண்டாங்கிறதுக்கு அவனுக்கு வாக்களிக்கணும்னு சொல்கிறவர்கள் ஒரு 25 பேர் வந்து நீங்க கூட்டணி வைக்கக்கூடாது. அப்ப வந்து விஜய் அவர்களுடைய வருகை தேர்ட் ஆல்டர்னேட்டிவ் சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் ஒரு பின்னடைவா வந்து
விஜய் முதல்வர் ஆகணும் அல்லது தவெக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க சீமான் நம்ம கூட்டணிக்கு வரணும்னு
நினைக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஐடென்டிக்கல் ஓட்டு தாங்க, ரெண்டுக்கும் முரண் கிடையாது. சித்தாந்த குழப்பத்துல திரு விஜய் இருக்கிறார். தமிழ் வேற திராவிட வேறங்கிறதே புரியல, ரெண்டும் கான்ட்ராக்ட். தமிழை அழிக்கிறக்காக தான் திராவிடம் வந்ததுக்கு அவருடைய சித்தாந்தம். ஸோ ரெண்டும் காம்ப்ளிமெண்ட்ரி கிடையாது, ரெண்டுமே வந்து எதிரெதிரானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா ரெண்டுமே எனக்கு ரெண்டு கண்கள்ன்றாரு திரு விஜய். அப்ப அந்த ஐடியாலஜிக்கல் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு.
ஆனா சார் இப்ப நாம் தமிழர் கட்சி விஜயோட கூட்டணி வைக்கணும்னு 21% பேர்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு 25% பேர். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் rangaraj pandey. வணக்கம் சார். சாணக்கியா கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருந்தீங்க. இந்த கருத்து கணிப்பு எப்படி நடந்துருந்துச்சு? இதுல இருக்கக்கூடிய டேட்டாஸ் உங்களுக்கு எப்படி முதல்ல இருந்துச்சு?
ஏப்ரல் மே மாதத்தில் பண்ணோம். அப்போ வந்து நமக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெளிவாக இருந்துச்சு. கூட்டணி தவிர திரு அண்ணாமலை மாற்றப்பட்டிருந்தார், திரு விஜயோட என்ட்ரி வந்துருச்சு. ஸோ வந்து யார் என்ன பக்கம் போகிறாங்கங்கிற ஒரு ஐடியாவோட நம்ம கிளம்பும்போது ஒரு இந்த நேரத்தில் கிளம்பிட்டு முதல்ல எடுக்கிற ஒரு வருஷம் எலெக்ஷன் இருக்கிறதுனால அடுத்து ஒரு 3-4 நாங்கள் பண்ணலான்னு இருக்கோம். எவ்ரி 3 மந்த்ஸ் ஒருக்க பண்ணலான்னு இருக்கோம். ஸோ நம்ம வந்து அதை மூடு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சரியான டைமாக இருக்கும்னு பார்த்தோம். அதனால தான் அந்த ஏப்ரல் மே மாதம் பண்ணோம். தமிழ்நாடு முழுக்க பண்ணோம். எனக்கு இந்த நம்பர்ஸ் வந்து சர்ப்ரைஸாக இல்லை, அதர் தென் விஜய்.
Vijay வந்து 6 to 10 வருவார் அப்படிங்கிறது நான் வந்து டே ஒன்லன்னு சொல்லிகிட்டே வந்தேன். அது வந்து 22ங்கிற அளவுக்கு போய் நிற்கிது அப்படிங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்குது. அது வந்து இந்த சாம்பிளிங்கில் நம்ம வந்து அந்த மாதிரியான விஷயமா இருக்கும். நம்ம யார்கிட்ட போய் கேட்குறோம்னு இருக்குல்ல, இப்போ நம்ம 4 பேர் இங்கே இருக்கிறோம், உங்கள்கிட்ட கேட்டால் ஒரு ஓட்டு சொல்றீங்க, ஏன்ட்டு இப்போ இந்த இடத்துல வரக்கூடிய ரிசல்ட்டை வச்சு நீங்கள் வந்து இறுதி முடிவாக சொல்லிட முடியாது. பட் இந்த கருத்து கணிப்புங்கிறது அப்படி தான் நடக்குது. அப்போ நான் நினைக்கிறேன், எனக்கு வந்து இதில் வேறு எங்கேயுமே எனக்கு சர்ப்ரைஸ் இல்லை. இதில் விஜயுடைய ஓட்டுலையுமே அவர் ஒரு பெரிய டென்ட் கிரியேட் பண்ணுறாரு, ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறாருங்கிறது அது ப்ரூவ் ஆயிருது. அது 22 இல்லையாங்கிறது ஒரு பக்கம் வச்சுருங்க. ஆனால் நிச்சயமாக நம்ம வந்து எப்படி இந்த கருத்து கணிப்புங்கிறது தொகுதி வாரி கருத்து கணிப்பு கிடையாது. 234 யார் எவ்வளோங்கிறது கிடையாது. இது வந்து மக்களுடைய மூடை மட்டும் சொல்றது. அதனால தான் பர்சன்டேஜ் மட்டும் தான் நாங்கள் வந்து சொன்னோம். அந்த அடிப்படையில் விஜய் வந்து ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த கருத்து கணிப்பு நிச்சயமான ஒரு டேக்கேவாக இருக்கும். அது 22% அப்படின்னா நான் இப்போ சொல்ல மாட்டேன். எப்போ ஓட்டு எவ்வளவுங்கிறது நாங்கள் 2026 பிப்ரவரி மார்ச்சில் ஒரு அந்த அலையன்ஸ் எல்லாம் உறுதியாகி தேர்தலுக்கு முன்னாடி ஒன்று பண்ணுவோம். அதில் தான் எங்களாலே சொல்ல முடியும் இவ்வளோ ஓட்டு வாங்குவாங்க அப்படின்னு. இப்போ வந்து அது ஓட்டு கிடையாது, மூடு. அதனால தான் நம்ம வந்து பார்க்க இப்போ வந்து இந்த ட்ரெண்ட் எந்த பக்கம் போகுது அப்படின்னா ஏடிஎம்கேக்கு ஃபேவராக இருக்குது, டிஎம்கேக்கு எதிராக இருக்குது, விஜய்க்கு வந்து ஒரு பெரும் தாக்கம் ஏற்படுத்துது. இதுதான் இதோடைய டேக்அவே. அப்போ விஜய்க்கு ஒரு பெரும் தாக்கம் ஏற்படுத்துதான்னு ஆமாம். அது 22 அப்படின்னு நிறைய பேர் உங்களை மாதிரி அந்த நம்பரில் நின்றுவாங்க அப்படிங்கிறனால தான் நான் பின்னாடி அடுத்த ஒரு வீடியோ, அடுத்த ஒரு கார்டை நான் சேர்த்து போட்டேன். இது வந்து கணிப்புங்க, கீழேருந்து வந்தது. நாங்கள் எப்பயுமே ஒரு நம்பர் கூட மாத்திரம் கிடையாது. அதை தாண்டி நான் வந்து அப்போ என்னுடைய பார்வை என்னவா இருக்குன்னா இன்னமும் அவர் ஒரு 10-12% வாங்குவாருங்கிறதா இருக்குது. ஸோ 6 to 10 நான் சொன்னேன். இந்த 12 22லேருந்து ஒரு 10 தூக்கி இந்த பக்கம் டிஎம்கே போட்டீங்கன்னா அங்கே 12 இடத்துல. ஸோ என்னுடைய கணிப்புல வந்து அது அப்படியே கரெக்டாக மெயின்டைன் ஆகும். டிஎம்கேக்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, ஆனால் அதில் பாதாளத்துக்கு போகல. அப்போ அந்த difference between DMK and ADMK வந்து ஒரு 2% நிற்கும். அதுதான் நானும் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன 2016 ரிசல்ட் போல தான் இந்த தேர்தல் முடிவுகள் இருக்கும். 2016 யார் ஜெயிச்சா யார் தோத்தா, யார் 134 யார் 99ங்கிறதுல அது மாறும். அது டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பக்கம் வரலாங்க தான் இன்னைக்கு நிலவரம். அதில் எனக்கு வந்து 99% எனக்கு வந்து கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைடு. இந்த இதில் காரணம் ரொம்ப நம்ம நினைச்ச மாதிரி தான் சரியாக வந்திருக்குன்னு நினைக்கிறோம். அண்ட் இதில் வந்து அரித்மேட்டிக்கலாக, செஃபலாஜிக்கலாக, லாஜிக்கலாக எல்லா இடத்துலையுமே எல்லா கேள்வி பதிலுமே ரொம்ப கரெக்டான ஆன்சர்ஸ் வந்திருக்கு. ஸோ வந்து எங்கேயுமே இங்கே இப்படி ஒன்று வந்துருச்சு, அங்கே அப்படி ஒன்று வந்துருச்சு அப்படிங்கிறது இல்லை.
யார் யார் இல்லையா சார் நம்ம சாம்பிளிங்க்கு எடுத்துக்கிட்டோம்?
எல்லாரையுமே நம்ம தமிழ்நாடு முழுக்க நம்ம போட்டிருக்கோம். எந்தெந்த தொகுதிங்கிற இடத்தையும் போட்டிருக்கோம். 40 தொகுதி நம்ம வந்து நம்ம களத்தில் நம்ம நின்னோம். வேற வேறு தொகுதிகள் தமிழ்நாடு முழுக்க தெற்க வடக்க மேற்க எல்லா இடத்துலையுமே. அதில் எல்லா ஏஜ் குரூப்பையும் பார்த்துருக்கோம். நம்ம வந்து ஓட்டு போடுறவங்க எந்த குழந்தைகள்ட்டெல்லாம் கேட்கல, நம்ம ஓட்டு போடுறவங்கள்ட்ட கேட்டிருக்கிறோம். மேல் ஃபீமேல் ரேஷியோ வந்து ஒரு 60-40ங்கிற ரேஞ்சில் மெயின்டைன் பண்ண முடிஞ்சது. அதுக்கு மேலே வந்து ஆக்சுவலாக வந்து லேடிஸ் வந்து அதிகம். நம்மகிட்ட வந்து ஒரு 1% 2% லேடிஸ் அதிகம். பட் நம்ம எப்பயுமே வெளியில் சொல்கிற லேடிஸ்க்கு ஒரு பெரிய தயக்கம் இருக்கும். அதனால் ஒரு 60-40 ரேஞ்ச் நம்ம வந்து நாங்கள் எங்கள் கொடுத்து எங்கள் டீமுக்கு வந்து நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்ரோப்ரியேட்டாக கொடுத்துருக்குறோம். ஸோ எல்லாத்தோடைய ரெப்ரஸன்டேஷன் இதில் இருக்குது. அதுதான் இந்த ரிசல்ட்டே. நீங்கள் வந்து நீங்கள் மற்ற கருத்துக்கள் வரும்போதோ மற்ற கருத்துக்கள் கொடுத்துட்டு இருக்கிறதோ நாளைக்கு வரப்போகிற பிற கருத்துக்களை பாருங்கள், இதுல இருந்து மாறி இருக்காது. அது வந்து நாங்கள் we have Tapped the pulse appropriately அப்படின்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறேன். நாங்கள் வந்து தப்பாக நாங்கள் கணக்கு பண்ணல, ரொம்ப சரியாக கணிச்சிருக்கோம்னு பார்க்குறேன். நம்பர் சின்னதாக வேரி ஆகலாம். அதனால நானே விஜய்க்கு இவ்வளோ வந்திருக்குதாங்கிறத அடுத்த கணிப்பில் நான் உறுதியாக சொல்லிடுவேன். அது என்ன, ஏன்னா ஒரு ரெண்டா இப்போ நம்ம வந்து இந்த சாம்பிள் வந்து இந்த பக்கம் ஒரு 3000 இருந்துச்சு, இன்னொரு வேற வேற ஊரில் வேற வேற சாம்பிள் வரும்போது அதுவும் திரும்பி வந்துச்சுன்னா அது வந்து ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணிடும். அப்போ அது வேறையா வந்துச்சுன்னா ஓகே நம்ம பண்ண இருக்கோம். அந்த மூடு நான் சொல்றேன் இல்லையா? அப்போ வந்து நம்ம ஒவ்வொரு சாம்பிளையும் நம்ம பார்க்க, இப்போ இந்த 4 பேர்ட்ட கேட்டிருக்கோம், இது வந்து ஒரு ஒப்பீனியன், அடுத்த 4 பேர்ட்ட கேட்போம், அது ஒரு ஒப்பீனியன். அப்போ ரெண்டும் எவ்வளோ தூரம் டிஃபர் ஆகுது, எவ்வளோ தூரம் மேட்ச் ஆகுங்கிற பொறுத்து we can come to conclusion. அதுக்கு தான் நாங்கள் இன்னொரு 4 கருத்து பண்ணணுங்கிற ஒரு பிளான்ல இருக்கு. இது வந்து உங்களுக்கு டைரக்ஷன் காட்டுது. இப்போ ஓகே வண்டி எந்த திசையை நோக்கி போக போகுது, அப்போ எக்ஸாக்டா எத்தனை மணிக்கு எந்த ஸ்டேஷன்ல நிற்கும், யார் இறங்குவா யார் ஏறுவாங்கிறது இன்னமும் அப்புறப்பட்டா அடுத்தடுத்த சர்வேல சொல்ல முடியும்.
யாரை வச்சு எடுத்தோம் சார்? ஏன்னா சம்டைம்ஸ்
எங்களுடைய அதிலே நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், சாணக்கியாவுடைய ஸ்டாஃப், சாணக்கியால பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிஸ்ட்ல படிச்ச இதுக்கு முன்னாடி உள்ளவங்க, பாண்டேட்ட பியூர் பாலிடிக்ஸ் படிச்சவங்க, முழுக்க முழுக்க நம்முடைய ஸ்டாஃபை தவிர ஒரே ஒரு எக்ஸ்டர்னல் ஏஜென்சி கூட கிடையாது.
எஸ் சார் சொல்லிடுங்க.
நம்ம டே ஒன்லேருந்து நம்ம சாணக்கியா ஆரம்பிச்சதுலேருந்து 2019 நம்ம நடத்தின கருத்து கணிப்புகள் ஆரம்பத்தில் 19 நடத்த முடியாமல் இருந்தபோது வெறும் கணிப்புகள், வெறும் கருத்துக்கள், இது எல்லாமே இதுக்கு முன்னாடி உள்ள பழைய அனலிட்டிக்கல் விஷயங்கள் எல்லாமே நம்ம என்னால் முடிஞ்ச செஞ்சிருக்கோம். அதுக்கு பிறகு 21லேருந்து நம்ம டீமை நம்ம ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ நம்மகிட்ட சொந்தமாக டீம் வர ஆரம்பிச்சது. அப்போ நம்ம வந்து இந்த கருத்து நடத்தினோம். முழுக்க முழுக்க எக்ஸ்டர்னல் ஏஜென்சிஸோட இன்ஃப்ளூயன்ஸோ அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனோ இல்லாமல் முழுக்க முழுக்க சாணக்கியாவோட டீம், நம்முடைய ட்ரெயின்டு டீம், நம்மகிட்ட ஏற்கனவே படித்த மக்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணது. மேல் ஃபீமேல் எல்லாருமே இருக்காங்க.
ஏன்னா சம்டைம்ஸ் கிரவுண்டில் கருத்து கணிப்பு எடுக்கிறவங்க அவங்களுக்கு ஃபேவரான அல்லது அவங்களால ஈஸி அப்ரோச் பண்ண முடிஞ்சவங்கள்ட்டே எடுத்துப்பாங்க.
அதுக்கு தான் 40 தொகுதி நம்ம கொடுத்துருக்குறோம். 40லையுமே சரியா வந்திருக்காங்கிறத நாங்களே பார்த்துருக்கோம். ஒரு தொகுதியில் ஒருத்தர் 50 எடுத்திருக்கிறாரு, இன்னொரு தொகுதியில் ஒருத்தர் 70 எடுத்திருக்காரு, இன்னொரு தொகுதியில் ஒருத்தர் 30 எடுத்திருக்காரு. இப்படி வேற. ஸோ இந்த நம்பர்ஸும் மாறுது, இந்த தொகுதியும் மாறுது. இது எல்லாம் நாங்கள் கண்டபிள் பண்ணி நாங்கள் எங்களுக்குள்ள பெரிய டிஸ்கஷன் டிபேட்லாம் நடத்தி எங்கேயாவது கான்ட்ரடிக்ஷன் ஆகுதாங்கிறலாம் பார்த்து, டவுன் சவுத்தில் ஒரு தொகுதி, நம்ம வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு தொகுதி, சென்னையில் ஒரு தொகுதி, ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துட்டு அந்த தொகுதியில் கூட வந்திருக்குன்னா அந்த தொகுதியோட ஹிஸ்டரி பார்த்துட்டு இப்படி இல்லாமல் நாங்கள் வந்து ஃபுல் ப்ரூஃப் பண்ணுறோம். அதுதான் சொல்லி சார், இங்கே வந்து நாங்கள் பண்ணுற கருத்து கணிப்புகள் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு போய் நிற்கிறது இல்லை.
விஜயின் அரசியல் எப்படி அப்படின்னு கேட்டிருக்கோம். அதற்கு மக்கள் ஒரு 54% பேர் பரவாயில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோசம்னு ஒரு 20% பேர்.
ஆமாம், அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. இந்த 50 30 கூட்டினா 80.
ம்
நீங்கள் கடைசியில் டேலி பண்ணி பாருங்க, 20 வந்து நிற்கும்.
ம் ம்
இவ்வளவுதான் உங்களுக்கு. அது திரும்ப இது திரும்பி ரீ வெரிஃபிகேஷன் தான். ஒரு 10-12% பேர் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனா நல்லா செயல்படுறாருங்கிற கருத்து ஓட்டு போடாதவங்கன்னு சொல்லுவாங்க, புரியுங்களா? இப்ப வந்து நீங்க வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களான்னா வேற பதில் சொல்லுவீங்க. விஜய் பின்றாரு சார் அப்படின்னு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒப்பீனியனா இருக்கும்.
ம்
Opinion need not to be the vote. உங்களுக்கு புரியுங்களா?
ம் ம்
அதுதான் அந்த இடத்துல 80% என்பது அதுதான் வந்து அங்க கடைசியில் 20 வந்து நிக்குது உங்களுக்கு. இந்த பக்கம் வந்து இவருக்கு சரியில்லை மோசம்னோ தெரியலைங்க பாப்போங்கன்னோ ஒரு 50 30 80 வந்து நிக்குது.
ம்
பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடுவோன்னு ஒரு 20 வந்து நிக்குது.
ம்.
புரியுங்களா? நம்ம கருத்து கணிப்பு சரியா வந்திருக்குங்கிறதுக்கு இந்த மாதிரி வேற வேற கேள்விகளுக்கான பதில்கள் ஒரு ஆதாரம். அவர் வந்து 80% பேர் வெளியில நின்று பாக்குறாங்க. ஆனா ஒரு 20% பேர் அவர் வரணும்னு நினைக்கிறாங்க, which is a very huge number. ஒரு மூன்றாவது கட்சிக்கு, புதிதாக உருவான ஒரு கட்சிக்கு ஒரு வருஷம் மட்டுமே வயசு இருக்கிற ஒரு கட்சிக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு எதிர்பார்ப்புங்கிறது ஒரு பெரிய ஓப்பனிங்.
Vijay என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு? அவர் வெல்வாரா அப்படி?
எல்லா கட்சியிலும் தாக்கத்தை ஏற்படுத்துறாரு. அதிமுக திமுக வேண்டாம் அப்படிங்கிறவருடைய முதல் வாய்ப்பா விஜய் நிற்கிறார். அந்த இடத்துல இதற்கு முன்னாடி பாஜக இருந்துச்சு, அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி seeman இருந்தார். சீமானுடைய வாய்ப்பை பாஜக தட்டி பறித்தது. இப்ப பாஜகவுடைய வாய்ப்பை திரு விஜய் தட்டி பறிக்கிறார். மூன்றாவது ஆள் அப்படிங்கிற இடத்துல நான் வந்து அவர் முதலமைச்சர் ஆவார்னு சொல்ல, எதிர்கட்சி ஆல்டர்னேட்டிவ் யார் பாருன்னா விஜய் வந்து முன்னிலை.
மாற்றுங்கிற இடத்துல
இந்த ரேஸ்ல வந்து அவர் இறங்கி ஓட்டை சந்திக்காமலே இந்த ரெண்டு பேருக்கு மேல நிற்கிறார்.
அரசியல் எப்படி, அதுதான் நான் கேள்வி. அப்ப ஏன் அந்த கேள்வி? ஏன்னா
அவருடைய பாலிடிக்ஸ் சரியா இருக்குதா நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து நம்ம வந்து அரசியல் கட்சிக்கே இறங்கல, அவர் சும்மா வந்து இன்டோர் பாலிடிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் தான் அப்படிதான் நினைக்கிறாங்க. பப்ளிக் எப்படி இருக்கு? பப்ளிக் வந்து அவர் welcome பண்றாங்கன்னு பாக்கணும்.
பரவாயில்லைங்கிறது அப்போ ஓகே. அவங்க
பரவாயில்லை, இல்ல welcome பண்ண சிறப்பா இருக்குங்கிறத நீங்க அவருடைய ஓட்டா கருதணும், அவருக்கான விஷயமா இருக்கும். பரவாயில்லைங்கிறதுல எல்லாமே சேர்ந்துருக்கு, புரியல? பரவாயில்லைங்கிறது நெகட்டிவ் ஓட்டு கிடையாது, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். விஜய்க்கு எதிரான ஓட்டு நீங்க புரிஞ்சுக்க முடியாது, அது ஆதரவான ஓட்டு கிடையாது, விஜய்க்கு எதிரான ஓட்டு கிடையாது.
எஸ் எஸ் எஸ்.
நீங்க இந்த ரெண்டு தான் கவனிக்கணும். நீங்க எதிர் எவ்வளவு இருக்கு, ஆதரவா இருக்கு, இதை தான் நீங்க
அதான் சார், அதுல மோசம்ங்கிற அந்த விமர்சனம். ஏன்னா அவர் வீட்டுலயே இருக்காரு, ஏன் வெளில வர மாட்டாரா, ஒரு 2-3 தான் வந்திருக்காருன்னு.
எவ்வளவு இருக்கு,
இப்போ மோசம்ங்கிறது 20% தான். இப்போ மிச்சம் 80% ஓகே தானே, பெட்டர் இல்ல ஓகே.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும்ன்ற, இதைத்தான் திரும்ப திரும்ப அவருக்கு வந்து ஒரு வெல்கமிங் இருக்குது, ஓப்பனிங் இருக்குங்கிறது தான். மோசம் சொல்றதை விட வரவேற்கிறோம் நல்லா இருக்குன்னு சொல்ல அதிகமா இருக்குன்னு இதான் புரிஞ்சுக்கணும் விஜய்.
வெல்கமிங்கை தாண்டி அவர் பெட்டரா தான் பண்றாரு, ஓகே தான் அப்படின்றது.
ஆமா, இல்ல பரவாயில்லைங்கிற நீங்க அப்படி சேர்க்க முடியாதுங்க. நான் உங்களுக்கு திரும்ப புரியும். பரவாயில்லைங்கிறதுல கருத்து இல்லைங்கிறதும் இருக்கு, பிறகு பார்க்கலாங்கிறது இருக்கு.
ம் ம் ம்
உங்களுக்கு புரியுது? அது எல்லாமே சேர்ந்தது. அதனால வந்து அது இந்த பக்கம் ஒரு
இல்ல மோசம் முடிவு எடுத்துடல.
இப்ப ஆமான்னு முடிவெடுத்துடல, சூப்பர்னு முடிவெடுத்து அதே நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
சோ இந்த அவங்க ரெண்டுலயுமே கிளியரா இருக்காங்க. இந்த பக்கம் ஆமா, அந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம் சரியில்லை, அந்த பக்கம் போல, ரெண்டு பாப்பாங்க, அப்ப பின்னாடி பாப்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து சேர்ந்துருக்கு. அதனால நீங்க வந்து மோசம் சிறப்பு அதை மட்டும் தான் நீங்க பார்க்கணும்.
சார், இப்போ இந்த விஜய் குறித்தான கேள்விகளுக்கு நம்ம இப்போ பகுப்பாய்வு செஞ்சிருக்கோம்ல.
ஜெண்டர்லாம் பிரிக்கல, எல்லா பக்கமும் இருக்கு. இளைஞர்கள் அதிகமா இருக்கிறாங்க, நோ டவுட். பட் வந்து ஆண் பெண் கிராமம் நகரம் அப்படிலாம் நான் பிரிக்கல.
ம்
ஏன்னா இந்த சாம்பிள் சின்னதுங்கனால அவ்வளவு டீட்டெயிலிங் வந்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். அது வந்து அதுல பிரயோஜனப்படாது.
ஓகே ஓகே. விஜய் கூட்டணி வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி சார். பிறகு பார்க்கலான்னு ஒரு 47% பேர், கூடாது அப்படின்னு ஒரு 25% பேர், ஆம் கூட்டணி வைக்கணும்னு ஒரு 28% பேர்.
அதான் அந்த வைக்கணும் வைக்க கூடாதுங்கிறது ரெண்டும் சரியா இருக்கு, புரியுங்களா?
ம்
கிட்டத்தட்ட ஒன்னா இருக்கு. கூட்டணி வைக்கணும்னு ஒரு குரூப், அதுதான் அவருடைய நிலைமை, அதுதான் அவருடைய கன்ஃபியூஷன்.
ம் ம்
வேணுமா வேண்டாமாங்கிற அவரே கன்ஃபியூஷன்ல இருக்கிறார். அப்படியே சரிபாதி வந்து என்னன்னு தெரியலன்னு சொல்லி உட்கார்ந்து இந்த பின்னாடி பாருங்க, தெரியல அப்புறம் பார்த்துக்கலாம். அது இந்த 50-50 வச்சுக்கலாம். இந்த ரெண்டும் சேர்ந்து 50, ஆமான்னு ஒரு 25, கூடாதுன்னு ஒரு 25, இது 50, என்ன பண்ணிட்டு போங்க அப்படின்னு ஒரு 50. இந்த கன்ஃபியூசன் ஸ்டேட் தான் அவருடைய பார்ட்டி ஸ்டேட், அவருடைய மனநிலை.
ம்
அதுதான் மக்கள் சொல்றாங்க, வைக்கலாமா வேண்டாமா. ஒரு 20-25 மக்கள் வந்து அவர் வந்து தேர்ட் ஆல்டர்னேட்டிவா இருக்கணுங்கிறது தான் வர்றாங்க. ஆனா ஜெயிக்கணும்னு வரும்போது அது ஒரு கொஞ்சம் கன்ஃபியூஷன். கூட்டணி இருந்தா தானப்பா ஜெயிக்க முடியும்னு காமன் மேனுக்கே தெரியுது.
ம் ம்
அதனாலதான் ஒரு 25 பேர் அப்படி நிற்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து அவருக்கு வாக்களிக்கணும்னு விரும்புகிறவர்கள், அதிமுக திமுக வேண்டாங்கிறதுக்கு தான் அவனுக்கு வாக்களிக்கணும்னு சொல்கிறவர்கள் ஒரு 25 பேர் வந்து நீங்க கூட்டணி வைக்கக்கூடாதுன்றாங்க.
ம்
இல்லைங்க கூட்டணி வைக்கலன்னு எப்படிங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு ஒரு 25% பேர் சொல்றாங்க. ஸோ நீங்க ஜெயிக்கணும்னா நீங்க கூட்டணி வச்சுதான் ஆகணும் அப்படின்னு. இதுல அதிமுக, திமுக, பிஜேபி எல்லா கட்சிக்காரும் இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ரெண்டுல வந்து நமக்கு இந்த கேள்வி வந்து விஜய்கிட்ட மட்டுமே கேட்ட கிடையாது, விஜயோட ஆதரவாளர் மட்டும் கேட்ட கிடையாது, எல்லார்ட்டையுமே எல்லா அவ பப்ளிக் ஒப்பீனியன் எப்படி இருக்குன்னா இந்த கன்ஃபியூஸ் ஸ்டேட்டை தான் காட்டுது.
அதிமுகவினர், திமுகவினர், பாஜகவினர்.
அது விஜயோடைய கன்ஃபியூஸ் ஸ்டேட்டையும் சேர்த்து காட்டுது. இப்ப விஜய்க்கு வாக்களிக்கிறவர்களே நேத்து வரைக்கும் அதிமுக திமுக வாக்களிச்சவங்க தான் மறந்துடாதீங்க. விஜய் கட்சியே இந்த முதல் தேர்தல் தான் சந்திக்க போகுது. அப்ப இதற்கு முன்னாடி வந்து ஒரு 20 வயசுக்கு மேல இருக்கவங்களாம் விஜய் கட்சி தான் வாக்களிப்பேன் வாக்களிக்காமலே இருந்தாங்களா? சோ ஏடிஎம்கே டிஎம்கே காரங்களும் இந்த ஒப்பீனியன் இருக்குது. ஏன்னா ஏடிஎம்கே டிஎம்கே ஓட்டர் தான் நாளைக்கு இவர் ஓட்டராகவும் மாற போறாங்க. விஜய் இன்னைக்கு இல்லைன்னா அவங்க யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? விஜய் ஒரு கட்சி ஆரம்பிக்கல, தேர்தலையே போட்டியில முடிவு பண்ணாரு. அப்ப என்ன இப்ப இந்த ஏடிஎம்கே டிஎம்கே தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன உதாரணம் உங்களுக்கு, ரஜினி வந்து யாருடைய பேர்ல கட்சியை துவக்கி இருந்தாரோ அவர் திமுக போய் சேர்ந்தாரு. அப்ப அவர் திமுக அனுதாபியா இருப்பாரு. தலைவர் கட்சி ஆரம்பிச்சோன்னா இந்த பக்கம் வர்றாரு, தலைவர் இல்லைன்னு திமுக பக்கம் போயிறாரு. அப்ப இன்னைக்கு வந்து விஜயோட ஆதரவாளர்களாக இருக்கிறவர்கள் நேற்று அதிமுக ஆதரவாளர்களாகவோ திமுக ஆதரவாளர்களாகவோ பாமக, நாம் தமிழர் எல்லா ஆதரவாளரும் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்தானே இந்த ஓட்டு உருவாகுது. விஜய்க்குங்கிற புது ஓட்டு கிடையாது, எல்லாம் 18 வயசு கிடையாதுல்ல.
இல்ல சார், அப்போ விஜய் வந்து ஒண்ணு இப்படி அவர் கூட்டணிக்கு போயிடக்கூடாது, அது ஏடிஎம்கேக்கு போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு இப்ப திமுகவினரோ அல்லது அதிமுகவினருக்கு வந்து இயல்பா விஜய் வந்துடலாமே அப்படின்னு.
அவ்வளவு பெரிய சதி திட்டம்லாம் இல்ல. நாம கேட்டது வந்து, நாம கருத்து கேட்டது வந்து தேவேந்திரன் இல்ல, சாமானிய மனிதர்கள்ட்ட. அவர்கள் வந்து ரொம்ப வெள்ளந்தியா சாதாரணமா பதில் சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி இப்படி போயிடணும் அப்படி போயிடணும், விஜய் ஒளிஞ்சிடணும் அழிஞ்சிடலாம்.
இல்ல நம்ம கூட்டணிக்கு வந்துட்டா, நம்ம ஆசைப்படுற கூட்டணிக்கு வந்துட்டா அது நல்லதுன்னு எல்லாம் நினைச்சிடும்.
ஏடிஎம்கே காரங்களும் இருக்கிறாங்க, டிஎம்கே காரங்களும் இருக்கிறாங்க. கூட்டணி வைக்க கூடாதுன்னு சொன்னவங்க டிஎம்கே காரங்க இருக்க மாட்டாங்களா? கூட்டணி வைக்கணும்னு சொன்னவங்க ஏடிஎம்கே இருக்கிறாங்க, ஆசைப்பட்டு இழுக்கிறக்கா வந்திருக்கிறாங்க. சரிங்களா? கூட்டணி வைக்க கூடாதுன்னு சொன்னவங்க டிஎம்கே இருக்க மாட்டாங்க.
அதான் 25, 25%, 28% தானே.
எல்லாருமே இருக்கிறது. அதைத்தான் நான் சொன்னேன். இந்த ரிசல்ட் என்ன சார்? சரி பாதி வேணுங்கிறது வேண்டாங்குது.
ஓகே.
அதுதான் அவருடைய மனநிலையும் அது ரொம்ப தெளிவா பிரதிபலிக்குதுன்னு நான் சொல்றேன். மக்களுமே அந்த குழப்பத்தில் இருக்காங்க. விஜய் வந்து கூட்டணி வச்சா நல்லதா, கூட்டணி வைக்காத நல்லதா அப்படின்னு அவங்களுக்கு குழப்பத்தில் இருக்காங்க. அதே குழப்பம் தான் திரு விஜய் இருக்கிறார்.
ஆனா சார், இப்படி ஒருவேளை இதை புரிஞ்சுக்கலாமா? விஜயுடன் கூட்டணி அப்படிங்கிறது ஒரு 21% பேர் கேட்குறாங்க. சீமான் விஜயோட கூட்டணி வைக்கணும்னு, விஜய் ஆட்சிக்கு வரணும்னு எதிர்பார்க்குறவங்களும் கிட்டத்தட்ட அதே 20-21% பேர். அப்ப விஜயுடன் கூட்டணி வேணும்னு அந்த 20% பேர்.
ஐடென்டிக்கலா இருக்கலாம். நம்ம அப்படி வந்து எக்ஸாக்டா சொல்ல முடியாது, ஐடென்டிக்கலா இருக்கலாம். ரெண்டுமே வந்து ஒன்றா வரலாம். அதில் வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கான ஓட்டு ரெண்டு ஐடென்டிக்கல் தானே. இப்போ நீங்க வந்து ஓவராலா நீங்க பார்க்கும்போது இவருடைய வாக்கு வந்து 7% 6% வந்து நிற்கும். கடைசியில் வந்து யாருக்கு ஓட்டு போட போய் சொல்லுவோம். அப்போ ஒரு 1, 1, 2% குறைஞ்சிருக்கு அப்படின்னா என்ன கணக்குன்னா அதுதான் திருப்பி இங்க வெளியே போகுது. அப்போ வந்து விஜய் அவர்களுடைய வருகை தேர்ட் ஆல்டர்னேட்டிவ் சொல்லிட்டு இருந்தவங்களுக்குலாம் ஒரு பின்னடைவா வந்து நிற்கும்
ஸோ இப்போ விஜய் முதல்வர் ஆகணும் அல்லது தவெக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க அண்ணன் சீமான் நம்ம கூட்டணிக்கு வரணும்னு
நினைக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஐடென்டிக்கல் ஓட்டு தாங்க, ரெண்டுக்கும் முரண் கிடையாதுல்ல. அவர் வந்து சித்தாந்த குழப்பத்துல திரு விஜய் இருக்கிறார். அவர் வந்து திராவிடம், இந்த தேசியம், இந்த மொழி, இந்த மாதிரி பிரச்சனைகளை குழப்பத்தில் இருக்கு. நம்ம வந்து நல்ல உதாரணம் திரு ஆனந்த் அவர்களுடைய பேட்டி தான். பிரஸ் மீட்டை நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து இதுல என்னங்க பிரச்சனை சொல்லுங்க, நீங்க வக்ஃபு என்ன பிரச்சனை, அது பிரச்சனைங்க, பிரச்சனை என்னங்க பிரச்சனை வக்ஃபு சட்டத்துலன்னு கடைசி வரைக்கும் சொல்ல அப்படியே கிளம்பி போயிட்டாங்கிற பாக்கணும். அவ்வளவுதான் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு சித்தாந்த குழப்பம் இருக்குது. அது பிஜேபி எதிர்க்கணும் அப்படிங்கிறது சொல்லணும், திமுக எதிர்க்கணுங்கிறது ஐடியாலஜிக்கலா அவங்களுக்கு என்ன திரு சீமான் அவர்களுக்கு சரியா குறிப்பிட போல தமிழ் வேற திராவிட வேறங்கிறதே புரியல. ரெண்டும் கான்ட்ராக்ட். தமிழை அழிக்கிறக்காக தான் திராவிடம் வந்ததுங்கிற அவருடைய சித்தாந்தம். உங்களுக்கு ஸோ ரெண்டும் காம்ப்ளிமெண்ட்ரி கிடையாது, ரெண்டுமே வந்து எதிரெதிரானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா ரெண்டுமே எனக்கு ரெண்டு கண்கள்ன்றாரு திரு விஜய். அப்ப அந்த ஐடியாலஜிக்கல் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. ஸோ வந்து அது வேற விஷயம். நம்ம ரெண்டுமே ஓட்டுல வந்து இருக்கு. தமிழுக்காகவும் குரல் கொடுப்பாருன்னு விஜய்க்கு சீமானுக்கு பின்னாடி யார் இருந்தாங்களோ அவங்க விஜய் பின்னாடி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஒரு ஸ்டார்டம் இருக்கு, அதை நீங்க மறந்துட முடியாது.
ஆனா சார், இப்ப நாம் தமிழர் கட்சி விஜயோட கூட்டணி வைக்கணும்னு 21% பேர்னா, அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு 25% பேர்.
வெற்றி வாய்ப்பு தானாங்க, இது கருத்து தானங்க சொல்றாங்க. எல்லாருமே விஜய் ஆதரவாளர் கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம கேட்ட அத்தனை பேருமே விஜய் ஆதரவாளர் கிடையாது. அப்ப அவங்க நாம் தமிழர் ஆதரவாளரும் கிடையாது 100%. அவங்க என்ன சொல்றாங்கன்னா இப்படி போனா அவர் ஜெயிப்பாரு. அவங்க opinion, they are expressing their opinion. இதுவே கருத்து கணிப்பு தானே. They are expressing their opinion.
இல்ல, அப்படி ஒரு ஒப்பீனியன் அதிமுகவோட நாம் தமிழர் வரணும்னு 25% மக்கள்.
போனாங்கன்னா போனா ஸ்ட்ரென்த்தனா இருக்கும், ஏடிஎம்கேக்கும் பலம், சீமானுக்கும் பலங்கிறது குழந்தைக்கு கூட தெரியும். மைக் ஆஃப் பண்ணா தேவேந்திரன் ஆமாம்பர்.
இல்ல சார், இது சாத்தியமானு இருக்கணும்ல. சீமான் தொடர்ந்து நான் தனித்துதான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சாத்தியங்கிற பத்தி மக்கள் பேசவே இல்லை சார். சாத்தியங்கிறத பத்தி மக்கள், சாத்தியங்கிறது நீ யாருக்கு ஓட்டு போடுவோங்கிறது தான் நிக்குது. அது அவங்க மற்ற எல்லாமே கருத்து தான். அந்த கருத்து எல்லாரிடமும் கேட்கப்பட்டிருக்கிறது. அதனால புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு ஆட்சி எப்படிங்கிற பத்தியோ மத்திய ஆட்சி எப்படிங்கிற பத்தியோ சீமான பத்தி விஜய் எல்லா கட்சிக்காரங்களும் பதில் சொல்லியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கணும்.
ஸோ அப்போ அதிமுகவோட கூட்டணி நாம் தமிழர் வைக்கணும்னு ஒரு 25% பேர்.
வந்தா அவருக்கு நல்லது, வரமாட்டாருங்கிறது நான் பல முறை சொல்லியிருக்கேன்.
ஓகே.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.